Christ வுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் இந்த மணிப்பூர் மாநிலத்தில் இருந்து கொண்டு அற்புதமான படைமுயற்சி கூட்டங்களை ஐயா இந்த மாநிலத்தின் மணிப்பூர் மாநிலத்தின் சமாதானத்திற்கான ஆசீர்வாதத்திற்கான அற்புதமான கூட்டங்களை, மிகப்பெரிய திறந்தவெளி மைதான கூட்டங்களை மணிப்பூரிலேயே வந்து குடும்பமாய் தங்கியிருந்து பெரிய கூட்டம் முடிந்திருக்கிறது. கர்த்தர் அதை ஆசீர்வதித்து உங்களுடைய ஜெபத்தினாலும் உங்களுடைய ஆதரவினாலும் பெரிய காரியங்களை செய்து வருகிறார் என்பதிலே மகிழ்ச்சியோடு அதை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது. ஐயா, எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தோல்விகள் போன்ற நம்மை தோற்றுவிடச் செய்கிற அல்லது நம்மை தோல்வியிலே மாளச் செய்கிறது போன்ற, நம்மளை அழித்து விடுகிறது போன்ற எத்தனையோ பிரச்சனைகள், ஆபத்துகள், துன்பங்கள், துயரங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் ஒரு வேத சத்தியம் இருக்கிறது. நிச்சயமான ஒரு வேத வெளிப்பாடும் அதனுடைய தத்துவமும் இருக்கிறது. அதன்படியாய் நின்று தேவ கட்டளை, விதிமுறை, கற்பனைப்படி நின்று நீங்கள் நிச்சயமாய் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து, எல்லா துன்பங்கள், உபத்திரவங்கள், பாடுகளிலும் இருந்து ஜெயம் எடுக்க முடியும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இதே மணிப்பூரில் இருந்து உங்களோடு பேசுகிற உங்கள் இவாஞ்சலிஸ்ட் Ravi Abraham. நன்றாக கவனியுங்கள், பாருங்கள், கிதியோனுக்கு விரோதமான மகா பெரிய ஒரு சேனை எழும்பி நிற்கிறது. ஹயா, தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் பாருங்கள், மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்தி புத்திரரும் வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் பள்ளத்தாக்கிலே படுத்து கிடந்தார்கள். சகல கிழக்கத்திய புத்திரர்களும் திரளாய் திரளாய் வந்து பள்ளத்தாக்கிலே படுத்து கிடந்தார்கள். அதாவது இந்த குடும்பத்தை அல்லது உங்களை நாசமாக்கியே தீருவோம் அல்லது உங்களை அழித்தே தீருவோம் என்று யாரோ சிலர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கலாம். அல்லது எந்த பிரச்சனைகளோ உங்களை அழித்து விடுவது போல உங்களை சூழ்ந்திருக்கலாம். அருமையான சகோதர சகோதரிகளை, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். திரளாய் வந்து பள்ளத்தாக்கிலே படுத்து கிடந்தார்கள். ஏன் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது? அவர்களுடைய ஒட்டகங்களுக்கு கணக்கில்லை, கடற்கரை மணலத்தனையான திரளாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகளும் உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகளும் ஒருவேளை கணக்கற்றது போல, அல்லது நீங்கள் உங்களை சமாளிக்க முடியாதது போல, நீங்கள் தப்பிச் செல்ல முடியாதது போன்ற ஒரு மகா பெரிய மலைகள் போன்ற பிரச்சனைகள் உங்களை சூழ இருந்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் நீங்கள் உங்கள் சுய பலத்தினால் அதை மேற்கொள்ள முடியாது. அல்லது உங்களிடம் இருக்கிற பணம், உங்களுக்கு இருக்கிற பலம், உங்களுக்கு இருக்கிற ஆள் பலத்தினால் அதை ஒன்றுமே அசைக்க முடியாதது போல் இருக்கிற எந்த பிரச்சனையானாலும் சரி, நன்றாக கவனியுங்கள், இந்த கிதியோனுக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஐயா, இந்த கிதியோனுக்கு, இந்த அற்புதமான இளைஞனுக்கு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லப்பட்ட அந்த அற்புதமான கிதியோனுக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தது போலவே இன்றும் அநேக பிரச்சனைகளோடு இருக்கிற, வகை வகையான பிரச்சனைகளோடு இருக்கிற உங்களுக்காய் கர்த்தர் ஒரு அற்புதமான காரியத்தை கற்றுத் தருகிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, கடற்கரை மணலத்தனையான கூட்டமாய் திரளாய் வந்து படுத்து கிடந்தார்கள். நன்றாக கவனியுங்கள், அவருடைய ஒட்டகங்களுக்கும் அவருடைய யுத்த அணிகலன்களுக்கும் கணக்கில்லை என்று வேதமே சொல்லுகிறது. அவர்கள் கிழக்கத்தி புத்திரர்கள், அனைத்து சகல கிழக்கத்து புத்திரர்கள், சகல விதமான ஒட்டகங்களோடு வந்து இருந்த அமலேக்கியர்களும் மீதியானியரும் இவர்களை அழித்தே தீர வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். இங்கே எப்படி இந்த கிதியோன் ஜெயம் எடுத்தானோ அது போலவே நிச்சயமாக உங்களுக்குள்ள எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து இன்றும் நீங்களும் நானும் ஜெயம் எடுக்க முடியும். ஐயா, இந்த தேசமே எதிர்த்து நின்றாலும் சரி, இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக ஒரு யுத்தம் எழும்பினாலும் சரி, தாவீது சொன்னது போலவே நீங்களும் சொல்ல முடியும், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஓ குளோரி. பவுல் இப்படியாக சொல்லுகிறார், அற்புதமாக சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு. Mighty God. பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவர் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள்ளே வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து, நான் செய்வதைப் போலவே நீங்களும் செய்யுங்கள், நான் சொல்வதைப் போலவே நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு சிறிய கூட்டத்தை வைத்து, ஐயா ஆல்மோஸ்ட் ஒரு 300 பேரை வைத்துக் கொண்டு மகா பெரிய சேனையை, மகா பெரிய சேனையை, ஓ லார்ட், எத்தனை, ஒருவேளை 3 லட்சத்திற்கும் அதிகமான யுத்த ராணுவத்தை ஒரு 300 பேரை கொண்டே விரட்டி அடித்த ஒரு அற்புதமான காரியத்தை கிதியோனோடு இருந்து கர்த்தரே செய்து முடித்தார். இங்கே என்ன ரகசியம் இருக்கிறது என்று கேட்டீர்களானால் பாருங்கள், இந்த கிதியோன் இந்த ஜனங்களை இவருடைய படையை 3 படையாக நிறுத்தியத்தோடு மட்டுமல்ல, பானையை எடுத்துக் கொள்ளுங்கள். அவன் சொல்றான், சரியான சமயத்திலே நடு ஜாமத்தின் துவக்கத்தில் ஜாமக்காரரை மாற்றி வைத்த பின்பு, பாருங்க, எல்லாம் செட்டப் பண்ணி நிறுத்தின பிறகு உங்களுக்கென்று ஒரு சரியான நேரத்தை ஜெப வேளையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஜாமக்காரரை மாற்றி வைத்தது பின்பு, நடு ஜாமங்களிலே அல்லது இரவு வேளைகளிலே சரியான நேரங்களை நியமித்துக் கொண்டு தேவ சமூகத்திலே நில்லுங்கள். தேவ சமூகத்திலே நிற்பது மாத்திரமல்ல, ஒரு ஜெப அறையிலே இருந்து கொண்டு அதிகார பிரபுவோடும் உங்களுக்கு விரோதமாய் உங்கள் பிள்ளைகளை ஏவிவிட்ட, அல்லது உங்கள் குடும்பத்தாரை ஏவிவிட்ட, உங்கள் அயலகத்தாரை ஏவிவிட்ட, அல்லது உங்களை கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கடனிலும் தள்ளிவிட்ட, அல்லது உங்களை பல்வேறு வழக்குகள் வம்புகள் துன்பங்களிலே மாட்ட வைத்த, சிக்க வைத்த, அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிற எல்லா பிசாசுகளுக்கும் விரோதமாக எழும்பி நில்லுங்கள். பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளத்தை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொல்லி அவர்களுக்கு அறிவுரை கொடுத்ததோடு மாத்திரமல்ல, அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், அவர்கள் எல்லோரும் கையில் இருந்த பானையை உடைத்தார்கள். மைட்டி காட், எதை குறித்தும் பயப்படல. ஐயா, இந்த பானை என்பது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சரீரத்தின் எண்ணங்கள், உங்கள் சரீர பிரகாரமான யோசனைகள் அல்லது பயங்கள், உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாவற்றையும் போட்டு உடையுங்கள். என் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். என்னை விடுவிக்கிறவர், என்னை ஆதரிக்கிறவர், என்னை மீட்டெடுக்கிறவர் ஜீவனோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒருவேளை நான் செத்துக் கொண்டே இருந்தாலும் சரி, ஒருவேளை என் வாழ்க்கை என் யோபுவை போல என் சரீரமும் என் தோள்களும் அழுகிக் கொண்டிருந்தாலும் சரி, யோபு சொன்னது போலவே நான் செத்து அழிந்து மண்ணோடு மண்ணாய் போகும் சூழ்நிலை இருந்தாலும் சரி, என்னை விடுவிக்கிறவர், என்னை ஆதரிக்கிறவர், என்னை பாதுகாக்கிறவர் உயிரோடு இருக்கிறார் என்று உற்சாகமாய் சொல்லுங்கள். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடுதலை அடைவீர்கள். பாருங்கள், இந்த பானையை உடைத்ததோடு மாத்திரமல்ல, இவர்கள் கையில் இருந்த தீவட்டியை தூக்கி பிடித்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று உங்களுக்கு பயங்கரமான ஒரு அக்னியாயும் ஆவியாகவும் இருக்கிற கர்த்தருடைய வசனம் இருக்கிறது. அதை தூக்கி பிடியுங்கள், அதை உயர்த்தி பிடியுங்கள். வாயில எக்காளத்தை வைத்து ஊதினார்களே, அது போலவே நீங்களும் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாயினால் ஊதுங்கள். ஓ, எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாது சொல்லுங்கள். இன்னும் சொல்லுங்கள், கர்த்தர் எங்களோட இருந்தால் எங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? ஊதுங்கள். ஓ, அவருடைய வார்த்தையை தூக்கி பிடியுங்கள். தீவெட்டிகளை எதையும் பார்க்காதிருங்கள். உங்களை எதிர்த்து நிற்கிற கோர்ட்டு வழக்கு வம்புகள், திரளாயிருக்கிற கடன்கள், பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் ஒன்றையும் ஒன்றையும் கவனிக்காதபடி பானைகளை எல்லாம் அதை எல்லாம் உடைத்து போடுங்கள். ஒன்றையும் குறித்து நீங்கள் கவலைப்படாமல் என்று சொன்னாரே, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொன்னாரே. இன்னும் பாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் அலைந்து திரியாதிருங்கள், ஓடி ஒளியாதிருங்கள், ஓடி திரியாதிருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னாரே. அந்த தெய்வத்தோடு வாருங்கள். இதோடு இன்னும் ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது. ஐயா, கிதியோன் பாருங்க, அவர்களுடைய கையிலே இருந்த பட்டயத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் பட்டயம் எதை ஆயுதமாக வைத்திருந்தார்களோ, ஓ, தேவ வசனமே அவர்களுடைய ஆயுதம், தேவனுடைய வார்த்தையே ஆயுதம், தேவனை புகழ்ந்து பாடுவதே அவருடைய ஆயுதமாய் இருந்தது. ஓ, நிச்சயமாய் அவர்கள் நன்றாக அறிவித்தார்கள். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். ஐயா, எங்கள் கையில் இருக்கிற பட்டயம் கிதியோன் எங்கள் கையிலே தந்திருக்கிற பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் அல்ல, கிதியோனுடைய பட்டயமாய் இருக்கிற அதே பட்டயமே கர்த்தருடைய பட்டயம் என்றார்கள். சண்டையை கர்த்தருக்கும் அந்த மீதியானியருக்குமாக திருப்பி விட்டார்கள். இந்த பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் மாறி மாறி சொல்ல ஆரம்பித்தார்கள். எதிரிகள் எல்லாம் கூக்குரலிட்டு, ஓ மைட்டி காட். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயாதிபதிகள் 7:21-22 வாசித்தீர்களானால், பாளையத்தை சுற்றிலும் அவர்கள் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அவரவர்கள் அவரவர்கள் ஸ்தானத்திலே நின்றார்கள். அங்கும் இங்கும் ஓடவில்லை, அசையவில்லை, யுத்தம் செய்யவில்லை. நன்றாக கவனியுங்கள், யுத்தம் கர்த்தருடையது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். கவலைப்படாதீர்கள் எதை குறித்தும். அவரவர்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். 300 பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையம் எங்கிலும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். யுத்தம் முடிந்தது, மகா பெரிய வெற்றி உண்டானது. இதை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீர்கள். நிச்சயமாய் அதிநிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். எல்லா கடன்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், எல்லா மந்திர சூனியங்கள், யார் உங்களுக்கு விரோதமாக சூனியம் செய்தாலும் சதி செய்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் வெற்றியை கொடுப்பார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பேரும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் எந்த சூழ்நிலையில் அவர்கள் வந்திருக்கிறார்களோ, இன்று எந்த சூழ்நிலையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ, ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா யுத்தங்களையும், இவர்களுக்கு விரோதமாய் கூடியிருக்கிற எல்லா பொல்லாதவர்களின் கூட்டங்களையும், அல்லது இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா பிரச்சனைகளும் தன்னாலே சிதறி ஓடும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களுக்கு விரோதமாய் ஏற்படுத்தப்பட்ட எல்லா தொந்தரவுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் ஓடி போகும்படியாய், உம்முடைய பிள்ளைகள் வெற்றி அடையும்படியாய், வெற்றி சிறக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி ஒரு தெய்வீக அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் தெய்வீக அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். என் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தடைகளும் இன்றோடு மாறி போகும்படியாய், எல்லா தொந்தரவுகளும் இன்றோடு சிதறி அடித்து தங்களுக்குள்ளே தங்களுக்குள்ளே மோதிக்கொண்டு ஓடி ஒளியும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எக்காலத்தை கையிலே வைத்து ஊதும் பொழுது, தீவெட்டிகளை கையிலே பிடித்து எக்காலத்தை கையிலே வைத்து ஓ லார்ட் உம்மை துதித்து அல்லது உம்முடைய வார்த்தையை சொல்லி அவர்கள் பேசும் பொழுது எதிரிகள் எல்லாம் எப்படி கூக்குரலிட்டு சிதறி ஓடினார்களோ, அப்படி என் சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் இருக்கிற எல்லா துன்பங்களும் தொல்லைகளும் ஆபத்துகளும் சதி சூனியங்களும் ஓடி போகும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன், இன்று இந்த பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய், இன்றே அது நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, இந்த அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கு ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளும் பிள்ளைகளும் குடும்பமுமாய் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களை பாதுகாக்கட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் மணிப்பூரிலே நடக்கிற தொடர்ந்து நடக்கிற கூட்டங்களுக்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் பாடுபட்ட இடத்திலே, துன்பப்பட்ட இடத்திலே, அடித்து நொறுக்கப்பட்ட, இன்றும் பல நூறு கிராமங்களிலே இருந்து விரட்டப்பட்ட பிள்ளைகள் வாழுகின்ற இந்த பகுதியிலே வந்து உம்முடைய சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் என் அன்பு சகோதரிகளுடைய சகோதரர்களுடைய சகோதரனாய் நீர் எங்களை நீர் அனுப்பின நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒரு பலத்த பாதுகாப்பு, பெரிய தேவதூதர்களின் பாதுகாப்பும் தெய்வீக அனுக்கிரகமும் எங்களை சூழ்ந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்காக சிரத்தையோடு செபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை இந்த மணிப்பூரில் இருந்து நாங்கள் நினைவு கூறுகிறோம். இவர்கள் பிள்ளைகளுக்கும் இவர்களுக்கும் கர்த்தர் ஏற்ற பலனை செய்யும்படியாய் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த ஊழியங்களிலே கர்த்தர் அநேக அற்புதமான காரியங்களை செய்து வருகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இதற்காக நிற்கிற ஐயா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் பூரண கிருபை உண்டாவதாக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். எல்லா பிரச்சனைகளும் சிதறி ஓடும்படியாய் கர்த்தாவே, என் அன்பு சகோதர சகோதரிகள் அவர்கள் தங்கள் தங்கள் நிலையிலே நின்று அவர்கள் சுயம் என்கிற பானைகளை உடைத்துவிட்டு வேத வாக்கியங்கள் வசனங்கள் என்ற தீவெட்டிகளை உயர்த்தி பிடிக்கவும், சத்திய வசனங்களை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்கவும், மகாபெரிய வெற்றியை விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் உண்டாகும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.